திருக்குறள் அதிகாரம் முப்பது வாய்மை குரல் இருநூற்று தொன்னூற்றொன்று வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும் In lips of men what truth may be, this speech from every taint of evil free. truth is the speaking of such words as are free from the least degree of evil. குரல் 2192 போயமையும் வாயமை எடத்து புரைத்திருந்து நன்மை பயக்கும் எனின் குற்றம் திருத்து நன்மையை வழைக்குமானால் போயா சுர்க்கலும் வாயமை என்று கருதத்தக்கு எடத்தை பெரும் falsehood may take the place of truthful word if blessing, free from fault, it can afford. Even falsehood has the nature of truth.

the truth alone, this well, though other virtues acts be left undone. If a man has the power to abstain from falsehood, it will be well with him, even though he practiced no other virtue. கொரல் 2193 பொரல் துயிமை நீரான் அமையம் அதந்துயிமை வாயமையால் காணப்படும் பொரத்தே துயிமையாக விழங்குதல் நீரினால் எர்படும் அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் பியூரிட்டி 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 வாட்டர் வாட்டர் ஆஃப் ஆஃப் பாடி அண்ட் மைண்ட் எல்லா விளக்கும் விளக்கல்ல சாந்தோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல

<laughs> of all good things we have scanned with studious care, there is not that can with truthfulness compare. Amidst all that we have seen as real, there is nothing so good as truthfulness.